பம்மலில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற 10 மாத கால செயல் திட்டத்தை முன்னிட்டு இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஜூலை-28 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல். இடம் அன்சாரி மகால், பம்மல் மெயின் ரோடு, பம்மல். இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கிறதா? இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப் அணிவது ஏன்? இஸ்லாத்தில் பெண் கல்வி தடை விதிக்கப்படுகிறதா? அல்லாஹ் என்பவர் யார்? கடவுளுக்கு மகன் உண்டா? இஸ்லாம் குறித்த தங்களது சந்தேகங்கள், குற்றச்சாட்டுக்கள், கருத்துக்கள், ஆட்சேபனைகள் எதுவாக இருந்தாலும் பகிரங்கமாக கேள்வியாக கேட்கலாம். உங்கள் சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறார் TNTJ மாநில தலைவர் சகோதரர் ஆர். அப்துல் கரீம் MISC அவர்கள். சமூக நல்லிணக்கம் வளர அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத், பம்மல் கிளை, செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம்.